Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் உவமை தொடரும் அதோட பொருளும் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு உள்ளங்கை நெல்லிக்கனி போல. ஒரு உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருந்தால் எப்படி எல்லாருக்குமே தெளிவாக தெரியும் இல்லையா? வெளிப்படைத்தன்மை இல்லை தெளிவு. பாம்பும் கீரியும் எப்போவுமே பகைதான். காட்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல அப்படின்னா தற்செயலான நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல அப்படின்னா பசுமரத்தில் ஆணி அடிச்சா எப்படி ஈஸியாக இருக்கும் இல்லையா? எளிதில் மனதில் பதித்தல், எளிதில் மனதில் பதித்தல் தான் பசுமரத்து ஆணி போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டை கொட்டினா எப்படி ஒவ்வொரு நெல்லிக்காவும் தனித்தனியாக சிதறி ஓடும் இல்லையா? அப்போது அது ஒற்றுமை இன்மை. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போலனா ஒற்றுமை இன்மை. இலவு காத்த கிளி போல. இலவு காத்த கிளி என்னது? ஏமாற்றம். கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. கிணறு தண்ணிக்காக வெட்டுனா பூதம் வந்துருச்சு, அப்போ அது எதிர்பாரா நிகழ்வு. கடலில் கரைத்த பெருங்காயம் போல. கடலில் பெருங்காயம் கரைச்சா மணக்குமா? மணக்காது. அப்போ வீண் அல்லது பயனிலா செயல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல. தன்னை தோன்றவங்களையும் நிலம் எப்படி பொறுமையோட தாங்கும், பொறுமை. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொள்ள வேண்டும், வாய்ப்பை பயன்படுத்துதல். அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு, அப்போ பேராசை. அளவுக்கு மீறினால் அமுதம் நஞ்சுன்னா பேராசை. அனலில் இட்ட புழுவை போல அப்படின்னா நெருப்புல புழு போட்டால் எப்படி இருக்கும்? துன்பம். அடுத்தது வேலியே பயிரை மேய்ந்தாய் போல. அதாவது ஆட்டுக்கு வேலி போட்டால் அந்த வேலியே பயிரை மேய்ஞ்சதுன்னா என்ன சொல்லுவாங்க? நம்பிக்கை துரோகம். கயிறு திரித்தல். கயிறு திரித்தல்னா என்ன சொல்ல? பொய் சொல்கிறது தான் கயிறு திரித்தல்னு சொல்லுவாங்க. Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.